முதலில் இந்த வெப்சைட்டுக்கு லாகின் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். பிறகு சர்ச் நேம் இன் எலக்டோரல் ரோல்னு இருக்கும் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. முதல் வழி, நீங்க டீடைல்ஸ் வச்சு சர்ச் பண்ணலாம். முதல்ல உங்கள் ஸ்டேட், மாநிலம் செலக்ட் பண்ணுங்க. அடுத்து உங்கள் பெயர் மற்றும் சர்நேமை என்டர் பண்ணுங்க. ரிலேட்டிவ்ஸ் நேம் செக்ஷன்ல நீங்க உங்கள் அப்பா பெயர் அல்லது குடும்ப உறுப்பினர் பெயர் கொடுக்கலாம். உங்கள் பிறந்த தேதியை என்டர் பண்ணுங்க. ஏஜ் காலமை எம்டியா விட்டுடலாம். உங்கள் ஜெண்டர் செலக்ட் பண்ணி கேப்சா ஃபில் பண்ணுங்க. பிறகு சர்ச்சை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க ரிசல்ட் ஸ்கிரீன்ல காணலாம். இதுதான் முதல் வழி. இரண்டாவது வழி, நீங்க உங்கள் எலெக்ஷன் ஐடி நம்பர் யூஸ் பண்ணி சர்ச் பண்ணலாம். சர்ச் பை எபிக்னு இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி உங்கள் EPIC number என்டர் பண்ணுங்க. இது உங்க ஓட்டர் ஐடி கார்டுல இருக்கும் நம்பர். பிறகு ஸ்டேட் செலக்ட் பண்ணி கேப்சா கோடு என்டர் பண்ணி சர்ச் பண்ணுங்க. அப்போ உங்க ரிசல்ட் வந்து காணப்படும். மூன்றாவது வழி, நீங்க உங்கள் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி சர்ச் பண்ணலாம். சர்ச் பை மொபைல்னு இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஸ்டேட் செலக்ட் பண்ணி மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சென்ட் OTP click பண்ணுங்க. உங்கள் நம்பர் ரெக்கார்ட்ல இருந்தா OTP வரும். இல்லனா நம்பர் not ஃபவுண்ட்னு மெசேஜ் வரும். OTP வந்ததும் அதை என்டர் பண்ணி கேப்சா கோட் ஃபில் பண்ணி சர்ச் கிளிக் பண்ணுங்க. அப்போ உங்க ரிசல்ட் காணலாம். இதுதான் மூணு வழிகள். இதுல நீங்க எளிதா ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேரு செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் பண்ண மறக்காதீங்க.